இப்படி சின்முத்திரை காட்டி கல்லால விருட்சத்தின் கீழ் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த தெய்வத்திற்கு தட்சணாமூர்த்தி அப்படின்னு பேரு. நமக்காக ஞானத்தை உபதேசிப்பதற்காக வந்த தெய்வம். இவருக்குன்னு ஒரு பெரிய நீண்ட வரலாறு இருக்கு. இந்த பிரம்மதேவனுடைய புதல்வர்கள்ல ஒரு 4 பேர், சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர். சுருக்கமா அவங்கள சனகாதி முனிவர்கள்னு சொல்லுவாங்க. இந்த சனகாதி முனிவர்கள் 4 பேரும் ரொம்ப படிச்சாங்க. ஆனா மன நிம்மதியே கிடைக்கல. ரொம்ப படிச்சுட்டாலே அப்படிதான் கொஞ்சம் குழப்பம் இருக்கும். என்ன படிச்சா தப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். சரியா படிக்கலன்னா, சரியா படிக்கிறதுனால ரொம்ப குழப்பமாகி எங்க போய் மன நிம்மதியே கிடைக்கல. மன கை லாஷ் வந்து சேர்ந்துட்டாங்க. அங்க வந்தா எம்பெருமான் எப்படி அமர்ந்திருக்கிறார், எந்த ரூபத்துல அங்க இருக்கிறார் அப்படின்னா, பீடத்துல அவரை காணோம். தென்முகம் நோக்கி பரமசாந்தமா கல்லால விருட்சத்தின் கீழே சுவாமி அமர்ந்திருக்கிறார். தாக்ஷாயினியை பிரிந்த பிறகு பார்வதியின் வரவை எதிர்நோக்கி அமர்ந்திருக்கக்கூடிய தெய்வமாக அப்போது எம்பெருமான் இருக்கிறார். இதுதான் அந்த சூழல். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சுவாமி, இந்த மன அமைதியை எங்களுக்கு ஏற்படுத்தணும் அப்படின்னு பெருமானிடத்திலே விண்ணப்பம் பண்றாங்க. சுவாமி என்ன பண்றார்? மன அமைதியை இப்படி எல்லாம் சொல்ல முடியாது, சும்மா இருப்பதே அதுவாகும் என்று சொல்லி தன்னுடைய திருக்கரங்களில் திருமார்பில் அமைந்திருக்கக்கூடிய இந்த சின்முத்திரைய இப்படி காட்டுகிறார். இப்படி இப்போ அந்த சனகாதி முனிவர்களுக்கு உபதேசிப்பதற்காக எம்பெருமான் இப்படி காட்டிய அந்த கோலம் இருக்கு பாருங்க, அதுதான் தட்சணாமூர்த்தி திருக்கோலம். அது சாக்ஷாத் சிவபெருமானே. அந்த சிவபெருமான் ஒரு குரு வடிவமாக வந்ததனாலே அவரை ஞான குருவாக நாம சொல்லுகிறோம். இந்த தட்சணாமூர்த்தி அப்படின்னா இவருக்கு ரொம்ப பிடித்தமானது வெண்மை நிறம். இவர் ஒரு ஞான குரு, அதனால நம்மை தெளிவடைய செய்யக்கூடிய குரு. இவருக்கு வெண்மை நிற மலர்கள் அப்படிங்கிறது இவருக்கு ரொம்ப விருப்பமானது. வெள்ளை நிற ஆடை அப்படிங்கிறது இவருக்கு ரொம்ப விருப்பமானது. அதனால இவரை வழிபடுகின்ற போது இந்த முறையில நாம இவரை வழிபட்டு மகிழலாம். ஏதாவது கிழமை இருக்குதா அப்படின்னா சிவபெருமான கும்பிடுறதுக்கு ஏது கிழமை? எல்லா கிழமையிலையும் சிவபெருமான வழிபடலாம். அதனால திங்கட்கிழமை அங்கீரச முனிவர் அப்படிங்கிற ஒரு பெரிய முனிவரினுடைய மகனாக வந்தவர். இவர் எல்லா கலைகளையும் கற்று ஞானம் கலை அத்தனையிலும் உயர்வாக இருந்த காரணத்தினாலே தேவர்களுக்கெல்லாம் நீர் குருவாக விளங்க கடவது அப்படிங்கிற வரத்தினுடைய பலனால இவர் தேவ குரு அப்படிங்கிற அந்த பட்டத்தை பெறுகிறார். தேவேந்திரனுக்கு தேவ சபையிலே ஒரு குரு அமர்ந்திருப்பார். அந்த குரு தான் இவர். அதனால இவருக்கு வியாழ பகவான் அப்படின்னு பேர் இருந்தாலும் மரியாதை நிமித்தமாக எல்லாரும் இவரை குரு பகவான் குரு பகவான் அழைக்க, இப்ப நான் இவருக்கு விருப்பமான தானியம் தான் சுண்டக்கடலை. அதனால இவருக்கு சுண்டக்கடலையில மாலை போட்டு மஞ்சள் பொன் நிறம் மஞ்சள் நிறம் இவருக்கு விருப்பமானது. அதால் அமைந்த வஸ்திரத்தையோ அதால் அமைந்த மலர்களையோ அவரை அர்ச்சித்து வழிபட்டு அதுக்கப்புறமா இவருக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா முறையாக நம்ம நவகிரகங்கள்ல ஒவ்வொரு தெய்வங்களையும் எப்படி வழிபடுவோமோ அந்த முறைப்படி வியாழக்கிழமை அன்று இந்த குரு பகவானைத்தான் நாம வழிபடணும். கிரகம் பண்றதுக்கு குரு பார்த்தால் கோடி நன்மை எல்லாம் சொல்றோம்ல, குருவை பார்க்க வைக்கிறதுக்கு நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல மாதா பிதா குரு தெய்வம் இந்த 4 பேருக்கும் மனம் நோகாம உண்மையாக நாம வந்து நடந்துக்கணும். அதுக்கப்புறமா ஏழைகள்னா இவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால ஏழை எளிய மக்களுக்கு நம்மளால என்ன முடியுதோ அதை வந்து நாம உதவி செய்யணும். அதே மாதிரி கல்வி அறிவு பெற காத்து ஏங்கி கொண்டு இருக்கக்கூடிய ஏழை மாணவர்களுக்கு நம்மால் ஆன உதவியை வந்து நாம செய்யணும். அப்ப குரு பகவான் அவ்வளவு கருணையை நமக்கு காட்டுவார். ஏன்னா அவர் ஒரு ஆசான். ஒரு ஆசானுக்கு எப்பவுமே ஆசை என்ன தெரியுமா இருக்கும்? மாணவர்கள் படிக்கணும் படிக்கணும் படிக்கணும்னு ஆசைப்படுவாரு. படிக்க முடியாம இருக்கிற ஒரு குழந்தையை நீங்க படிக்க வச்சீங்கன்னா குரு பகவான் உங்களை தேடி வந்து அனுகிரகம் பண்ணுவார். இது எல்லாத்துக்கும் மேல பசித்து இருக்கக்கூடிய ஒருவருக்கு நீங்கள் அன்னம் பாலித்தீர்களே ஆனால் இந்த குரு பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது பசுமாடா இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி.
இந்த குருவை டெவலப் பண்ணணும்னா நீங்க இந்திரனை வழிபடுங்கள். சரி, இந்திரனுடைய அதிதேவதை என்கின்ற பிரம்மா இருக்காரு, அப்ப பிரம்மாவை வழிபடுங்கள். அப்ப பிரம்மாவை நாம் போய் எங்க போய் வழிபடுறது? பிரம்மாக்கு தான் கோவிலே இல்லையே அப்படின்னு நாம நினைப்போம் இல்லையா? அப்போ அதுக்கு தான் என்ன சொல்றோம், பிரம்மா விஷ்ணு ருத்ரன் இவங்க 3 பேருக்கும் கமாண்டர் இன் சீஃபா மகேஸ்வரன் இருக்காருன்னு சொல்றாங்க. அப்ப இந்த மகேஸ்வரன் மூர்த்தங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் தட்சிணாமூர்த்தி, நடராஜர், காலபைரவர், இப்படி பல மூர்த்தங்கள் இருக்கு. 63 மூர்த்தங்கள் இருக்கு.